வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், RADIAN IAS. இன்னைக்கு ஒரு முக்கியமான நியூஸ் மிஸ்டர் மணிமாறன் அவர்கள் எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ பல்கலைக்கழகத்தில் ஆசிரியர் அல்லாத பணியிடங்கள் TNPSC மூலம் நிரப்ப சட்ட முன்வடிவு தாக்கல். ஸோ இது சம்பந்தமா மணிமாறன் அவர்கள் வந்து ஏற்கனவே பத்திரிகையில் வந்து ஆர்டிக்கல் எழுதியிருக்கிறாங்க. அரசிடம் வந்து தொடர்ந்து வந்து இது சம்பந்தமா முறையிட்டு இருக்கிறாங்க. அதாவது இதை வந்து TNPSC ரெக்ரூட்மெண்ட் மூலமாக நிரப்ப வேண்டும் அப்படின்னு. ஸோ இதற்கு இப்போ வந்து ஒரு ஜிஓ இஷ்யூ பண்ண போறாங்க. ஸோ பல்கலைக்கழகங்களில் ஆசிரியர் அல்லாத பணியிடங்களை, நமக்கு தெரியும் ஆசிரியர் பணியிடங்கள் வந்து TRB மூலமாக நிரப்பிக்கொண்டிருக்கிறார்கள். ஆசிரியர் அல்லாத பணியிடங்களை TNPSC மூலமாக தேர்ந்தெடுப்பதற்கான சட்ட திருத்த முன்வடிவை மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் பேரவையில் அறிமுகம் செய்தார். அதில் கூறியிருப்பதாவது, மாநில அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள பொதுத்துறை நிறுவனங்கள், அரசு கழகங்கள், சட்டப்பூர்வமான வாரியங்கள் மற்றும் அதிகார அமைப்புகளில் உள்ள பதவிகளுக்கு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் TNPSC மூலமாக தேர்வு செய்யப்படுகின்றனர். மேலும் இதை விரிவுபடுத்தக்கூடிய வகையில் மாநிலத்தில் உள்ள இருபத்தி ரெண்டு பல்கலைக்கழகங்களில் ஆசிரியர் அல்லாத பணியிடங்களில் ஆள் சேர்ப்பதற்கான கூடுதல் செயற்பணிகளை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்திடம் ஒப்படைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் மிகவும் திறமையான தொழில்முறை மற்றும் வெளிப்படையான ஆள் சேர்ப்பு முறை செயல்முறை உதவி செய்யப்படும். மேலும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டால் மாநிலத்தில் கிராமப்புற மற்றும் தொலைதூர பகுதிகளில் உள்ள இளைஞர்கள் இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க முடியும். இதே போலதான் ஏபிஆர்ஓவும் கொண்டு வரேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து அது அதை ஏன் இன்னும் அமுல்படுத்தலைன்னு தெரியல. இந்த மாதிரி போட்டித் தேர்வு மூலம் இந்த மாதிரி தேர்ந்தெடுக்க போதுதான் வெளிப்படைத்தன்மை இருக்கும். வெளிப்படைத்தன்மை இருக்குதோ இல்லையோ, திறமையானவர்களை பணியமர்த்த முடியும். குறிப்பாக பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், அதற்கப்புறம் கிராமப்புறத்தில் இருக்கக்கூடியவங்க, ஸோ இவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இதுதான் ரொம்ப முக்கியம். அது மாதிரி ஏற்கனவே சொல்லியிருக்கிற மாதிரி இந்த பொதுத்துறை நிறுவனங்கள், அரசு கழகங்கள், சட்டப்பூர்வமான வாரியங்கள், இதுல இருந்து இன்னும் வந்து எஃபெக்டிவா இன்னும் வந்து டிஎன்இபி போன்றதுல இருந்து அந்த போஸ்ட், குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அடிப்படை பதவிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய போஸ்டெல்லாம் இன்னும் நிறைய வரலை. ஏன்னா அதெல்லாம் வந்தது அப்படின்னா நம்ம குரூப் ஃபோரில் தான் மோஸ்ட்லி சேர்ப்பாங்க. சில இது வந்து குரூப் டூ ஏ டூவில் போகலாம். அப்படி சேர்க்கும்போது குரூப் ஃபோர்லாம் ஒவ்வொரு தடவையும் குரூப் ஃபோர் கால் ஃபார் வந்தது அப்படின்னா குறைந்தபட்சம், நான் சொல்றது ரொம்ப லோயஸ்ட்னு சொல்றேன், குறைந்தபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரம் வேகன்சிக்கு தான் கால் ஃபார் வரணும். குறைந்தபட்சம் நான் சொல்றது. இன்னும் அதிகபட்சம் ஐம்பதாயிரம் கூட இருக்கும். வேகன்சி வந்து நிறைய இருக்குது. பட் குறைந்தபட்சம் ஒரு பதினஞ்சாயிரம் வேகன்சிக்காவது வரணும். அட்லீஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரக்கூடிய எந்த ஆட்சி அமைகிறதோ அவங்க எல்லாருக்கும் இதை முதல் ரியலைஸ் பண்ணணும். அன்எம்ப்ளாய்மெண்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறது. அது மாதிரி ஒவ்வொரு அரசு அலுவலர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அல்லது மூன்று சீட்டுகள் வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து வேக்கன்சி இருக்கு. நிறைய பேர் வருடந்தோறும் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டே இருக்கிறாங்க. ஸோ அப்படி உள்ள சூழ்நிலையில கண்டிப்பாக வருடந்தோறும் வருடந்தோறும் குறைந்தபட்சம், நான் சொல்றது குறைந்தபட்சம் ஒரு லட்சம் காலி பணியிடங்களையாக இது வரக்கூடிய அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் வந்து நிரப்ப வேண்டும். அந்த ஒரு லட்சம் வருடந்தோறும் அப்படிங்கிறதே குறைந்த எண்ணிக்கை. இன்னைக்கு எல்லா ஊடகங்களிலுமே இது வந்திருக்கு. இந்த பல்கலைக்கழகங்கள், ஸோ இந்த போஸ்ட் வந்து வந்ததுனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா வருடத்துக்கு வந்து ஆயிரம் பணியாளர்கள் தேவைப்படுவார். ஸோ அதே போல் இந்த நடந்து முடிந்த இந்த கோஆப்ரேட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸ் இருக்குல்ல, ஸோ இது கூட வந்து நீங்கள் TNPSC மூலமாக நிர நிரப்பலாம் அல்லது கோஆப்ரேட்டிவ் மூலமாக நிரப்பக்கூடிய போது அதற்கு எதற்கு தேவையில்லாமல் வந்து இன்டர்வியூ வைக்கிறாங்க அப்படின்றது தெரியலை. சரிங்களா? அந்த இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வெளிப்படைத்தன்மையோட நடக்காது. ஸோ இந்த கூட்டுறவு வங்கிகள், இந்த கூட்டுறவு துறையில் நடக்கக்கூடிய இந்த எக்ஸாமினேஷன்ஸ் இப்போ போன வாரம் அதுக்கு முந்தைய வாரம் நடந்தது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தைந்து சதவீதம் வந்து தேர்வு மதிப்பெண்கள் எடுக்கிறாங்க, எழுத்து தேர்வு பதினைந்து சதவீதம். அந்த பதினைந்து சதவீதங்கிறது ஒரு குரூஷியலாக, அதில் கண்டிப்பாக சரியாக ஒரு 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 திறமையானவர்களுக்கு சரியான மதிப்பெண் கண்டிப்பாக கிடைக்காது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்போ TNPSC யில் எப்படி குரூப் டூ டூ ஏ போன்ற போஸ்ட்டுக்களெல்லாம் இன்டர்வியூ எடுத்தாங்களோ, ஸோ இது அதை விட கீழே உள்ள போஸ்ட் தான். ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த கோஆப்ரேட்டிவ்க்கு இன்டர்வியூங்கிறது ஒரு தேவையில்லை. ஸோ இந்த கோஆப்ரேட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதுறவங்க வந்து நீங்கள் உண்மையிலேயே இந்த இன்டர்வியூலாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் கேஸ் போடலாம். இதுக்கு நல்ல மெரிட் இருக்கிறது. அது மட்டும் கிடையாது, தமிழ் தகுதி தேர்வுன்னு ஒன்று வைக்கவே இல்லை இதில். இந்த எக்ஸாமினேஷன்ஸ் இருபதே இருபது கேள்விகள் மட்டும் தமிழில் கேட்டதோட சரி. அப்போ தமிழ் தகுதி தேர்வு வைக்காமல் எப்படி இந்த தேர்வை கண்டக்ட் பண்ணுறாங்க? அதுக்கப்புறம் இரநூறு கேள்விகளில் கிட்டத்தட்ட எழுபது கேள்விகள் வந்து இந்த அடிப்படை கணிதம்னு சொல்லக்கூடிய ஆப்டிடியூட் ரீசனிங்லேருந்து கேட்டதாக சொல்கிறாங்க. ஸோ அப்போ வந்து இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எவ்வளோ கேள்விகள் எத்தனை அப்படிங்கிறது சொல்லாமல் ஒரு எக்ஸாமினேஷன்ஸ் நடக்கும்போது கோஆபரேட்டிவ்லேருந்து எப்போவுமே அதிகமாக கேள்வி கேட்பாங்க. இப்போ கோஆபரேட்டிவ்லேருந்துமே கேள்விகளை வந்து குறைச்சிட்டாங்க. ஸோ எது எப்படியோ கண்டிப்பாக இதுக்கு வந்து இன்டர்வியூ அப்படிங்கிறது ஒரு தேவையில்லாத ஆணி. ஸோ ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிரவும். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்குது, பாருங்கள். நன்றி.